என்னம்மா? ஆ, டீ எனக்கு தானே? ஆ, வேணுமா? ராமுக்கு டீ வேணுமா? டீ குடிக்கக்கூடாதுல்ல? ஆ, வேணுமா ராமு? பொட்டு வச்சிருக்காங்க. ஏழு. ராமுக்கு டீ வேணுமா? இந்த ஆற்ற போகிறேன். என்ன கோவிச்சுக்கிட்டியா? ஆ, இங்கே பாரு, என்னைய பாரு. என்ன வேணுமா? ஆ, வேணுமா? நான் ஆற்ற போகிறேன், டீ ஆற்ற போகிறேன். கோவத்தில் அங்கிட்டான் திரும்பிக்கிட்டாங்க. ராமு இங்கே பாரு, இந்தா. நடிப்பான், அப்படியே நடிப்பான் பாருங்க. அப்படியே நல்ல பிள்ளை மாதிரி நடிப்பான். அப்படியே எங்கள் அப்பா டைகர் இப்போ தான் எட்டி பார்க்காங்க. நான் இப்போ டீ ஆற்ற போகிறேன். யாருக்கு வேணும்? ராமுக்கு டீயெல்லாம் கிடையாதுப்பா. சரியா? டைகர் கொடுக்கலாம், ராமு கிடையாது. ராமு சேட்டக்காரன், அப்படித்தானே? ராமு வந்து சேட்டக்காரன், அவனுக்கு டீ கிடையாது. ஓகே.